Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ்க்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் Unit six Think Wisely இந்த யூனிட்டை எப்படி நடத்துறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த யூனிட் முடியும் போது fourth standard students the wooden toy இந்த ஸ்டோரியை கவனித்து புரிஞ்சுக்கிட்டு நாம் கேட்குற கொஷின்ஸுக்கு ஓரலாக ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு the new start ஸ்டோரியை கவனித்து புரிஞ்சுக்கிட்டு நாம் கேட்குற கொஷின்ஸுக்கு ஓரலாக ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அவங்க கிளாஸ்க்கு உரிய ஸ்டோரியை படித்து கொஷின்ஸை புரிஞ்சுக்கிட்டு ரிட்டனாக ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அவங்க வசிக்கக்கூடிய இடம் பற்றி பேசுகிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு கொடுக்கப்படுற தலைப்பில் சில வாக்கியங்கள் எழுத தெரிஞ்சிருக்கணும். இப்போ டே ஒன்க்கான ஆக்டிவிட்டீஸை பார்க்கலாம். Day one greetings. நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு குட் மார்னிங் சொல்லிவிட்டு எல்லாரையும் தலையை கவுந்துக்க சொல்லணும். நாம் ஒன் டூ த்ரீ லுக் அப்படின்னு சொல்லணும். லுக் அப்படிங்கிற வார்த்தை வார்த்தையை கேட்டதும் அவங்க தலையை நிமித்தி கிளாஸில் யாரையாவது பார்க்கணும். ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சேர பார்த்து அவங்க கையை ஷேக் ஹேண்ட் கொடுக்குற மாதிரி அசைச்சு குட் மார்னிங் சொல்லணும். சப்போஸ் ஒரு ஸ்டூடெண்ட் இன்னொரு ஸ்டூடெண்ட் கூட ஐ கான்டாக்டில் இல்லைன்னா திரும்பவும் அவங்க தலையை குனிஞ்சுக்கணும். நாம் திரும்ப ஒன் டூ த்ரீ லுக் அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் யார் கூடயாவது ஐ கான்டாக்ட் வச்சு குட் மார்னிங் சொல்கிற வரையிலும் நாம் இந்த ஆக்டிவிட்டியை கண்டினியூ பண்ணணும். இதை இந்த மாடியூல் ஃபுல்லாகவே ப்ராக்டிஸ் பண்ணணும். Who are the excellent readers of the day? Foothills, hunted, wooden statue, art, dream, plastics, dangerous, advised, frightened, avoided, country, refugee, taught, fought, boundaries, weapon, helpful. இந்த வேர்ட்ஸை எல்லாம் வேர்ட் வாலில் டிஸ்பிளே பண்ணிவிட்டு ஒவ்வொரு வேர்டாக நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்கள ரிப்பீட் பண்ண சொல்லணும். இப்போ நாம் ஒவ்வொரு வேர்டையும் நம்ம ஒரு கிளாப் பண்ணி சொல்லணும். எல்லா வேர்ட்ஸையும் நாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட் பண்ணி முடித்ததும் ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து விட்டுறணும் ஸ்டூடெண்ட்ஸை. அவங்க அவங்களுக்குள்ள வேர்ட்ஸை ரீட் பண்ணிக்க சொல்லணும். இப்போ நாம் ஒரு ஜோடியை வேர்ட் வால்கிட்ட கூப்பிட்டு ரீட் பண்ண சொல்லணும். ஒரு நிமிஷம் டைம் லிமிட் செட் பண்ணிக்கணும். ஜோடியில் ஒருத்தர் வேர்ட்ஸை ரீட் பண்ண இன்னொருத்தர் வேர்ட் வாலில் அந்த வேர்டை டச் பண்ணணும்.
இப்போ அவங்களுக்குள்ளே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ரீட் பண்ணவங்க டச்சும் டச் பண்ணவங்க ரீடும் பண்ணணும். இதே போல் இன்னும் ரெண்டு மூணு ஜோடிகள் வந்து ரீட் பண்ண நாம் கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். எந்த ஜோடி ஒரு நிமிஷத்தில் தப்பு இல்லாமல் நிறைய வேர்ட்ஸ் ரீட் பண்ணிச்சோ அந்த ஜோடியை கூப்பிட்டு நாம் the excellent readers of the day அப்படின்னு டிக்ளேர் பண்ணி எல்லாரையும் கிளாப் பண்ண சொல்லணும். Large group activity, narrating the story the wooden toy. மர பொம்மைகள் அல்லது அவைகளோட படங்கள், கால்நடைகள் மற்றும் காட்டு விலங்குகளோட படங்களை நாம் ரெடி பண்ணிக்கணும். அவைகளை எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட காமிச்சு இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டு அவங்க சொல்கிற ரெஸ்பான்ஸை நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்டோரியை பைலிங்குவலாக தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்லணும். பச்சை மரங்களை கட் பண்ணக்கூடாதுன்னு முகுந்த் ஏன் முடிவெடுத்தான் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு அவங்க ரெஸ்பான்ஸை நாம் வாங்கிக்கணும். இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டு அவங்கள்ட்டேருந்து ஆன்சர் வாங்கணும். இப்போ நாம் ஸ்டோரியை ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைய உள்ள ஸ்டோரியை ஃபாலோ பண்ணணும். நாம் ரீட் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸை ஆறு டீமாக டிவைட் பண்ணி ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு பேராகிராஃபை கொடுத்துடணும். அடுத்து அவங்க டீமுக்குள்ளே அவங்களுக்கான பாராவை ரீட் பண்ணி கொஷின்ஸ்க்குரிய ஆன்சர்ஸை அவங்க கம்ப்ளீட் பண்ணணும். எல்லா டீமும் கம்ப்ளீட் பண்ணி முடித்ததும் ஒவ்வொரு டீம்லேருந்தும் ஒருத்தர் வந்து கொஷின்ஸையும் ஆன்சர்ஸையும் ரீட் பண்ணணும். மற்ற டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் அவங்க ஒர்க் புக்கில் அதை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். நம்ம பூமியை பாதுகாக்க நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்கள் வீட்லேயும் நம்ம ஸ்கூல்லையும் உள்ள செடிகளுக்கெல்லாம் நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்களா? குப்பைகளை எல்லாம் டஸ்ட்பினில் போடுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, ஆமாம், இது போன்ற எளிய விஷயங்களை நாம் பழகணும்னாலே நாம் நம்ம பூமியை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட எடுத்து சொல்லணும். Large group activity, narrating the story the new start. பறவைகள் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு மூவ் ஆகுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எதனால் அப்படி அவை இடம் பெயருது? அப்படி போகிறதுக்கு ஏதாவது பெர்மிஷன் வாங்குதா? பறக்கிறதுக்கு ஏதாச்சும் டிக்கெட் வாங்குதா? இல்லைன்னா பறக்கிறதுக்கு ஏதாச்சும் அதுகளுக்கு லிமிட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டு ஸ்டூடெண்ட்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாம் நாம் கேட்டுக்கணும். பறவைகள் பறவைகளுக்கு பறக்கிறதுக்கோ வசிக்கிறதுக்கோ எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது. அவைகளுக்கு வானம்தான் எல்லை. ஆனால் மனிதர்களான நம்மளுக்கு அப்படி கிடையாது. வேறு ஒரு நாட்டுக்கு நாம் போகணும்னாலே அந்த நாட்டோட அனுமதி நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரியை பைலிங்குவலாக இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் சொல்லணும். இந்த ஸ்டோரியை சொல்லி முடிச்சுட்டு இந்த கொஷின்ஸ்லாம் சிட்டுகளில் எழுதி ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஒரு சிட்டை எடுக்க சொல்லணும்.
அவங்க அந்த கொஷின்ஸை ரீட் பண்ண மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர்ஸ் சொல்லணும். எல்லா கொஷின்ஸுக்கும் ஆன்சர் சொல்லி முடித்ததும் இந்த ஸ்டோரியை நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டில் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸை அஞ்சு டீமாக டிவைட் பண்ணி டீமுக்கு ஒரு பாராவாக அசைன் பண்ணி விட்றணும். அவங்க நாம் போடுற ஸ்டோரியோட ஆடியோவை லிசன் பண்ணிவிட்டு அவங்களுக்கான பாராவை ரீட் பண்ணணும். கொஷின்ஸுக்கான ஆன்சர்ஸை அண்டர்லைன் பண்ணணும். அதுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற இடத்துல ஆன்சர்ஸை கரெக்டாக எழுதணும். இதோட டே ஒன்க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ day two, who are the excellent readers of the day ஆக்டிவிட்டியை repeat பண்ணணும். Small group activity, reinforcing the story the wooden toy. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ்லாம் ரெண்டு செட் ரெடி பண்ணிக்கணும். இந்த சென்டென்ஸ்களை நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை ரெண்டு டீமாக டிவைட் பண்ணி ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு செட் ஆஃப் சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸை நாம் கொடுத்துர்ணும். அவங்க அதை நல்லா படிச்சுட்டு கரெக்ட் சீக்வன்ஸில் அரேஞ்ச் பண்ணணும். எந்த டீம் ஃபஸ்ட்டு முடிக்குதோ அவங்கள நாம் அப்ரிஷியேட் பண்ணணும். ரெண்டு டீமும் முடித்ததும் ஒரு டீம் ரீட் பண்ண இன்னொரு டீம் ரிப்பீட் பண்ணணும். அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி மூணில் அதை வரிசைப்படுத்தி எழுதணும். இப்போ ஜோடி ஜோடியாக உக்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரீட் பண்ணி காமிக்கணும். Small group activity, reinforcing the story the new start. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ் ரெண்டு செட் ரெடி பண்ணிக்கணும். இந்த சென்டென்ஸ்களை நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை ரெண்டு டீமாக டிவைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு டீமுக்கும் நாம் ஒரு செட் ஆஃப் சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸை கொடுத்துடணும். அவங்க அதை நல்லா படிச்சுட்டு கரெக்ட் ஆர்டரில் அதை அரேஞ்ச் பண்ணணும். எந்த டீம் முதல்ல முடிக்குதோ அவங்கள நாம் அப்ரிஷியேட் பண்ணி கிளாப் பண்ணணும். ரெண்டு டீமும் முடித்ததும் ஒரு டீம் அதை ரீட் பண்ணணும், இன்னொரு டீம் அதை திரும்ப ரிப்பீட் பண்ணணும். அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஒம்போதில் அதை வரிசைப்படுத்தி ஆர்டராக எழுதணும். இப்போ பேர் பேராக உக்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரீட் பண்ணி காமிக்கணும். இதோட டே டூக்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ day three, who are the excellent readers of the day இந்த ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Small group activity, sorting sentences to a topic. இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸ் எல்லாம் எழுதி ரெடி பண்ணி வச்சுக்கணும். போர்டில் ஃப்ரூட், வெஜிடபிள், பிளேஸ், ஃப்ளவர் அப்படின்னு தனித்தனியாக தள்ளி தள்ளி எழுதி போட்டுறணும். ஸ்டூடெண்ட்ஸை நாலு டீமாக டிவைட் பண்ணி ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு செட் ஆஃப் சென்டென்ஸ் ஸ்ட்ரிப்ஸை கொடுத்துடணும். அதாவது ஒரு குரூப்புக்கு ஃப்ரூட்டுக்கான ஸ்ட்ரிப்ஸும், இன்னொரு குரூப்புக்கு வெஜிடபிள்ஸ்க்கான ஸ்ட்ரிப்ஸும், இன்னொரு குரூப்புக்கு பிளேஸ், இன்னொரு குரூப்புக்கு ஃப்ளவர் இதுக்கான ஸ்ட்ரிப்ஸை நாம் கொடுத்துடணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் தங்களோட குரூப்புக்குள்ளே சென்டென்ஸ்களை ரீட் பண்ணி கரெக்ட் ஆர்டரில் அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு we have found it அப்படின்னு சொல்லிவிட்டு போர்டுக்கு முன்னால் வந்து நின்று அவங்களுக்கு உரிய காலமில் அவங்க ஸ்ட்ரிப்ஸை ஆர்டராக பேஸ்ட் பண்ணணும். நாம் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். ஒவ்வொரு டீமும் அவங்களுக்கான சென்டென்ஸ்களை ஆர்டராக கிளாஸ்க்கு முன்னால் வந்து ரீட் பண்ணி காமிக்கணும். டீமில் உள்ள ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு ஒரு சென்டென்ஸை ரீட் பண்ணணும். Large group activity, writing on a topic. கிளாஸை அஞ்சு டீம்ஸாக டிவைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு குரூப்புக்கும் நாம் ஒரு டாபிக் கொடுக்கணும். ஒரு குரூப்புக்கு த அனிமல் I like அப்படிங்கிற டாப்பிக்கும், இன்னொரு குரூப்புக்கு த ஃப்ரூட் I like டாப்பிக்கும், இன்னொரு குரூப்புக்கு த பேர்ட் ஐ லைக்கும், இன்னொரு குரூப்புக்கு த ஃப்ளவர் ஐ லைக்கும், இன்னொரு குரூப்புக்கு த வெஜிடபிள் I like அப்படின்னு அஞ்சு குரூப்புக்கும் அஞ்சு விதமான டாப்பிக்கை கொடுத்துட்டு நாம் போர்டில் இந்த சென்டென்ஸ் மாடலை எழுதி போட்டுறணும். இதை ஃபாலோ பண்ணி அவங்க ஒர்க் புக்கில் எழுதணும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் பேஜ் நம்பர் அறுபத்தி நாலுலையும் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் பேஜ் நம்பர் எழுபதுலையும் எழுதணும். எல்லாரும் எழுதி முடித்ததும் ஒவ்வொரு குரூப்பாக முன்னால் வந்து கிளாஸ்க்கு முன்னால் வந்து ரீட் பண்ணி காமிக்கணும். ரெயின்போ ஸ்டார்ஸ் இந்த மாடல் ஸ்பீச்சை நாம் ரீட் பண்ணி காமிச்சு விளக்கி முடித்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வசிக்கக்கூடிய ஊரை பற்றி பேசணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதோட இந்த யூனிட் முடியுது. நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, see you soon. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை அவசியமாக பதிவு செய்யுங்க. அது மேலும் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.